It's gone.
பேசிடுவா வரமாட்டேங்குதா? வாழ்க வளமுடன். முன்னூற்றி முப்பத்தி மூணு கிராமங்களை உலக சமுதாய சேவா சங்கம் தத்தெடுத்து ஆரோக்கியமான அமைதி கிராமமாக மாற்றியுள்ளது. அதனுடைய அத்துணை புகைப்படங்களும் பதிவேற்றிருந்த நிலையில் அது இணையத்திற்கு கூட வெளிப்படுத்துவது என்பது சிலது சிக்கலாக ஏற்படுகிறது என்றால், நாம் கிராம சேவைக்கு கொண்டு செல்வதற்கு எத்தனை சிக்கல்களை நாம் அனுபவித்திருப்போம் என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு கிராமத்திலும் நாங்கள் மனவளக்கலையை அறிமுகம் செய்யும் பொழுது பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டிருக்கிறோம். அவற்றையெல்லாம், அந்த தடைகளை எல்லாம் நீக்கி ஒவ்வொரு மைல்கல்லாக நாம் கடந்து கொண்டு வந்திருக்கிறோம். அந்த வகையில் முன்னூற்றி ஐம்பதாவது மைல்கல்லாக இந்த வடமாம்பாக்கம் கிராமம் நமக்கு அமைந்திருக்குதல் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். முறையான நிகழ்ச்சியின் துவக்கமாக சான்றோர் பெருமக்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
உலக சமுதாய சேவா சங்கம் கிராம சேவை திட்டத்தின் இயக்குனர் அருள்நிதி முருகானந்தன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அடுத்து திருவள்ளூர் மண்டலத்தின் தலைவர் பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். உலக சமுதாய சேவா சங்கத்தின் இணை இயக்குனர் பேராசிரியர் மயில்முருகன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். விஎஸ்பி இணை இயக்குனர் பேராசிரியர் ஜி பாலமுருகன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி குழுமம் தலைவர் lion M G F doctor T R Subramaniam ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். வடமாம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு டி பாக்கியராஜ் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். வரிசையை சொல்லிடுவேன். திருவள்ளூர் மண்டல பொருளாளர் அருள்நிதி சி வரதராஜலு ஐயாவை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஜோதிபுரம் பராஞ்சி அறக்கட்டளை தலைவர் அருள்நிதி ரகுநாத் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். Okay okay வாழ்க வளமுடன். திருவள்ளூர் மண்டல தலைவர் பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கிராம சேவை திட்டத்தின் இயக்குனர் அருள்நிதி முருகானந்தன் ஐயாவை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். கிராம சேவை திட்ட இணை இயக்குனர் பேராசிரியர் ஜி பாலமுருகன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திருவள் மண்ட திருவள்ளூர் மண்டல விஎஸ்பி துணைத் தலைவர் பேராசிரியர் ஆர் மூர்த்தி ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஜோதிபுரம் பராஞ்சி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் அருள்நிதி ரகுநாத் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அரக்கோணம் ஜோதி நகர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் அருள்நிதி பி இளங்கோ ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். காஞ்சிபுரம் மண்டல செயலாளர் சம்பத் ஐயா அவர்களையும் இணை இயக்குனர் விஎஸ்பி மயில்முருகன் ஐயா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
அரக்கோணம் டவுன் மனவளக்கலை மன்ற அறக்கலை டி சேகர் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மேலேரி மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் பி விவேகானந்தன் ஐயாவை மேடைக்கு அழைக்கிறோம். ஜோதிபுரம் பராஞ்சி மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை துணைத் தலைவர் ஜி நமச்சிவாயம் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி குழுமம் Arakkonam lion M G F doctor T R Subramaniam ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஊராட்சி மன்ற தலைவர் வடமாம்பாக்கம் திரு டி பாக்கியராஜ் ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். சென்னை மண்டல தலை தலைவர் டபிள்யூ சி சி பொருளாளர் பேராசிரியர் திரு அருள்நிதி ரவி ஐயா அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அம்மா அம்மா ஆ ரோட்டை இருக்கார் இல்லையா, ரகுநாத், ஆ அவங்க மதர் இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி கோபி இருக்கார் இல்லையா, கோபியோட மதர் பேர் தெரியல, அவர் ரகுநாத் இருக்காரு.
ஓகே ஓகே அருள்நிதி ரகுநாத் ஐயா அவர்களின் அன்னையார் நம்மோடு கலந்து கொண்டிருக்கிறார். அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அம்மா ரகுநாத் ஐயாவோட அம்மா வாழ்க வளமுடன். அம்மா கோபி ஐயா யாரு? கோபி ஐயாவோட அம்மாவும் வந்திருக்காங்களா? ஆமா. அருள்நிதி கோபி ஐயா அவர்களின் தாயாரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.